அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் சஹாபாக்களுடன் ஒரு சபையில் அமர்ந்திருக்கின்ற பொழுது ஒரு பாத்திரத்தில் பால் கொண்டு வரப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலை வாங்கி அருந்தினார்கள். வலதுபுறமாக கொடுப்பதற்குண்டான சிந்தனையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது தமக்கு இது வலதுபுறத்திலே ஒரு சிறுவர் அமர்ந்திருக்கிறார், இடதுபுறத்திலே மூத்த சஹாபாக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுவரிடத்திலே ஒரு அனுமதி கேட்டார்கள். பெரியவர்கள் இப்பகுதியிலே அமர்ந்திருக்கின்றார்கள், உமது உரிமையை விட்டு கொடுத்தால் அவர்களுக்கு அருந்துவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாம் என்று கேட்கின்ற பொழுது அந்த சிறுவர், எனக்கு கிடைத்த வாய்ப்பை நான் விட்டு கொடுக்க விரும்பவில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கூறினார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்திலே கேட்டதனுடைய நோக்கம் வலதுபுறத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும், ஆனால் மூத்தவர்கள் இந்த சைடு இருக்கின்றார்களே என்பதற்காக வேண்டி கேட்டார்கள். ஆனால் அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாய் வைத்து குடித்த அந்த பாத்திரத்தில் தாம் வாய் வைத்து கொடுக்க குடிக்க வேண்டும் என்ற ஆவலில் அந்த உரிமையை விட்டு கொடுக்க விரும்பவில்லை என்று சொன்ன சொன்னார்கள். வலதுபுறம் இது எவ்வளவு முக்கியமானது என்பதை கவனத்தில் எடுத்துக்கொண்டால் அல்லாஹுவின் சுன்னத், நபிமார்களுடைய சுன்னத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத் என்ற முக்கியத்துவம் வலதுபுறம் என்பது பெறுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா அழைத்ததை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது தூர் சீனாவினுடைய வலதுபுறத்திலிருந்து நாம் மூசாவை அழைத்தோம் என்று சொல்லி காட்டுகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கரத்தில் இருந்த தடியை பற்றி சொல்லுகின்ற பொழுது, மூசாவே உமது வலது கரத்தில் இருப்பது என்ன என்று கேட்டதாக திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கரத்தில் உண்டான அந்த தடியை கீழே போடச் சொல்கின்ற பொழுது, மூசாவே உமது வலது கரத்தில் இருக்கக்கூடிய தடியை கீழே போடுவீராக என்று கூறியதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். ஒருவர் தமது சம்பாத்தியத்தில் இருந்து ஒரு பேரித்தம்பளத்தினுடைய கிரயத்தை தர்மம் செய்தாலும் அல்லாஹ் தமது வலது கரத்தால் ஏற்றுக்கொள்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைவுபடுத்தி காட்டுகின்றார்கள். தொழுகையில் சஃபில் இமாமுக்கு வலதுபுறம் நிற்கக்கூடியவர்களுக்கு மலக்குமார்கள் துஆ செய்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நினைவுபடுத்துகின்றார்கள். ஈமானை கொண்டும் பொறுமையை கொண்டும் ஒருவருக்கொரு உபதேசம் செய்து கொள்ளக்கூடியவர்கள் இறைவனின் வலதுபுறத்திலே நாளை மறுமையிலே இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். வலதுகரத்தில் தமது அமால் நாமா என்னும் பட்டோலை கொடுக்கப்பட்டவர்கள் இலகுவான கேள்வி கணக்குடன் மகிழ்ச்சியுடன் திரும்புவார்கள் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஆக நம்முடைய செயல்பாடுகளில் இடதுபுறத்துக்கென்று ஒரு சில செயல்பாடுகள் இருந்தாலும் கூட நாம் செய்கின்ற அனைத்து நற்காரியங்கள் நமக்கான தேவைகளை நிறைவேற்றும் விஷயத்திலே வலது கரத்தை பயன்படுத்துதல் என்பது அது மிகப்பெரிய பரக்கத்து நிறைந்த ஒன்றாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைவாரினாலும் புது ஆடை உடுத்தினாலும் காலணிகள் அணிந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலதுபுறத்தையே முற்படுத்தி எல்லா காரியங்களையும் செய்து வந்திருக்கின்றார்கள். எனவே அதை கொஞ்சம் அலட்சியமாக எடுத்துக்கொள்ளாமல் கவனத்தோடு நாம் செய்கின்ற காரியங்களில் வலது கர வலது பக்கத்தையும் வலது கரத்தையும் முற்படுத்துகின்ற பாக்கியத்தை அல்லாஹு தாலா நாம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.